வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் 9வது உயர்நிலைக் குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. மத்திய ரிசர்வ் காவல் படையின் 86வது நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் மக்களுடன் முதல்வர் திட்ட செயல்பாடுகள் குறித்து 5 மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழக விவசாயிகளுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாத வகையில் வளர்ச்சிப் பணிகள் நிறைவேற்றப்படுவதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் டென்னிஸ் இரட்டையர் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று பிற்பகல் களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் 9வது நித்தி ஆயோக் உயர்நிலைக் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற கருப்பொருளுடன் நடைபெறும் இக்கூட்டத்தில் நாட்டை வளர்ந்த தேசமாக மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டு வருகிறது. இந்த இலக்கை எட்டும் வகையில் மாநில அரசுகளின் பங்கு மற்றும் அதன் நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்படுகிறது. $30 டிரில்லியன் பொருளாதார வளர்ச்சியுடன் உலகின் மூன்றாவது பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்கும் குறிக்கோளுடன் இந்தியா வளர்ச்சிப் பாதையில் செல்வதாக நித்தி ஆயோக் சுட்டிக்காட்டியுள்ளது. பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்றுள்ள இக்கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே ஆக்கப்பூர்வமான ஒருங்கிணைப்பை அதிகரித்து ஊரக நகர்ப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்தும் விவாதிக்கப்படுகிறது. மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினரின் அர்ப்பணிப்பு மிகு சேவை குறித்து தேசம் பெருமிதம் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய ரிசர்வ் காவல் படையின் 86வது நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசத்தை பாதுகாப்பதில் துணிச்சலுடனும் தீரத்துடனும் அளப்பரிய சேவையாற்றுவதில் முதன்மையாக திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தமது செய்தியில், மத்திய ரிசர்வ் காவல்படை உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து தேச பாதுகாப்பையே உயிர் மூச்சாக கொண்டு இப்படைப்பிரிவினர் செயலாற்றி வெற்றி வாகை சூடி வருவதாக எடுத்துரைத்தார். இந்நாளில் மத்திய ரிசர்வ் படையினர் மற்றும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் அமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 112வது முறையாக பிரதமர் நாளை காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். தூர்தர்ஷன், பிரதமர் அலுவலக யூடியூப் அலைவரிசைகளில் பிரதமரின் உரை நேரடியாக ஒலிபரப்பாகும். தொடர்ந்து காலை 11:30 மணிக்கும் இரவு 8 மணிக்கும் மொழியாக்கம் இடம்பெறும். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உட்பட முன்னாள் குடியரசுத் தலைவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் வழங்கப்பட்ட பரிசுப் பொருட்களுக்கான மின்னணு ஏலம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதன் ஒரு பகுதியாக குடியரசுத் தலைவர் மாளிகை அருங்காட்சியகத்தில் முதற்கட்டமாக அரிய கலைநயத்துடன் கூடிய 250 பரிசுப் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
இதன் மூலம் கிடைக்கும் ஏலத்தொகை நாட்டில் ஏழை குழந்தைகளின் மேம்பாட்டிற்கு செலவிடப்படும். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என போற்றப்படும் டாக்டர் அப்துல் கலாம் நாட்டின் விண்வெளி ஏவுகணை திட்ட வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கு மிக முக்கிய பங்காற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வெளியிட்ட செய்தியில், தமது அயராத உழைப்பு, எளிமை உள்ளிட்ட மாண்புகளால் மக்களை பெரிதும் கவர்ந்த கலாமின் நினைவுகள் எதிர்கால சந்ததியினரை வழிநடத்தும் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இத்தினத்தை ஒட்டி வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், உலக அரங்கில் நமது தேசத்தின் திறனை முன்னெடுத்துச் சென்ற அறிவியலாளராக அப்துல் கலாம் திகழ்ந்தார் என கூறியுள்ளார். ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் தமிழக அரசின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிம்ரன்ஜீத் சிங் மரியாதை செலுத்தினார். அரசியல் கட்சியினர், கலாமின் குடும்பத்தினர் உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் உள்ள அவரது தேசிய நினைவிடம் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அரசியல் கட்சியினர், மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலாமின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
நாட்டில் 5 கோடிக்கும் அதிகமானோர் வருமான வரி தாக்கல் செய்துள்ளதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இது சென்ற ஆண்டின் இதே காலகட்டத்தை காட்டிலும் அதிகமானதாகும். வரும் 31ஆம் தேதி வரை வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை தாக்கல் செய்யாதவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இதன் ஒரு பகுதியாக நாகை, தூத்துக்குடி, மதுரை, வேலூர், திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் கலந்துரையாடிய அவர் இத்திட்டத்தின் கீழ் பெறப்பட்டுள்ள கோரிக்கை மனுக்கள் மீதான நடைமுறைகள் குறித்தும் கேட்டறிந்தார். தமிழக அரசின் தலைமை செயலர் திரு சிவதாஸ் மீனா, இத்திட்டத்தின் சிறப்பு அதிகாரி அமுதா மற்றும் அமைச்சர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். தமிழகத்தில் விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் வளர்ச்சிப் பணிகள் நிறைவேற்றப்படுவதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் 10 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு வெளிநாட்டு முதலீடுகள் பெறப்பட்டு 32 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக கூறினார். இளையோர், மகளிருக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படுவதாக கூறிய அமைச்சர், அனைத்து தரப்பு மக்களுக்குமான பரவலான வளர்ச்சிக்கான திட்டங்கள் மாநிலத்தில் செயல்படுத்தப்படுவதாக கூறினார்.
கர்நாடக மாநிலம் உத்தரகன்னட மாவட்டம் சிறார் அருகே கடந்த 16ஆம் தேதி நிலச்சரிவில் உயிரிழந்த நாமக்கல் மாவட்டம் தாத்தையங்கார்பட்டியை சேர்ந்த லாரி ஓட்டுநர் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மாநில வனத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் இன்று வழங்கினார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று 100 அடியை தாண்டியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து 1.5 லட்சம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து நண்பகல் வாக்கில் 1,18,000 கன அடியாக அதிகரித்து நீர்மட்டம் 100.4 அடியை எட்டியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பிய நிலையில் அங்கிருந்து உபரி நீர் அதிக அளவு திறக்கப்பட்டதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் 100 அடியை எட்டியது. அணையின் வலது கரையில் உள்ள உபரி நீர் போக்கியில் நீர் எட்டியதைத் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி வணங்கினர். நீர்வரத்து இதே அளவிற்கு நீடித்தால் மேட்டூர் அணை நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 120 அடியை அடுத்த ஒரு சில தினங்களில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே ஆடிப்பெருக்கு விழாவினையொட்டி நாளை முதல் வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை வினாடிக்கு 5000 கனஅடி வீதம் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அணை விரைவில் முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணை விரைவில் திறக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேட்டூர் அணையிலிருந்து ஜி. விஜயகுமார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றிலும் நீர்வரத்து 1,20,000 கன அடியாக அதிகரித்துள்ள நிலையில் அருவிகளில் வெள்ளம் கரைபுரண்டோடுகிறது. காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டோடுவதால் தர்மபுரி, சேலம் மாவட்ட கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி மேட்டூர் அணையிலிருந்து நாளை முதல் வினாடிக்கு 5000 கன அடி தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மேட்டூர் அணை திறக்கப்படுவதால் தஞ்சை மாவட்டம் கல்லணையில் காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, கல்லணை கால்வாய் மதகுகளின் சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கிருஷ்ணகிரி அணை வேகமாக நிரம்பி வருவதால் அதற்குட்பட்ட கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் பில்லூர் அணையிலிருந்து இரண்டாவது நாளாக 14,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் பவானி ஆற்றங்கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் உதகை படகு இல்லத்தில் படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழக அரசு மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை மண்டலத்தில் கடந்த 5 ஆண்டு காலமாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டிருப்பதற்கு மின் கட்டண உயர்வே காரணமாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் டென்னிஸ் இரட்டையர் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஸ்ரீராம் பாலாஜி இணை பிரான்சின் ஃபேபியன் ரோஜர் இணையை இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு எதிர்கொள்கிறது. மகளிர் 10 மீட்டர் துப்பாக்கி சுடும் தகுதி சுற்று ஆட்டத்தில் மாலை 4 மணிக்கு இந்தியாவின் மனுபேக்கர் ரிதம் சங்வான் பங்கேற்கின்றனர். இரவு 7 மணிக்கு பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் ஆட்டத்தில் லக்ஷ்யா சென் அமெரிக்காவின் கெவின் கார்டனை எதிர்கொள்கிறார். இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது T20 cricket போட்டி பல்லேகலேயில் இன்றிரவு 7 மணிக்கு நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நித்தி ஆயோக்கின் 9வது உயர்நிலை குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுடெல்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. மத்திய ரிசர்வ் காவல் படையின் 86வது நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் மக்களுடன் முதல்வர் திட்ட செயல்பாடுகள் குறித்து 5 மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். விவசாயிகளுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாத வகையில் தமிழகத்தில் வளர்ச்சிப் பணிகள் நிறைவேற்றப்படுவதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் டென்னிஸ் இரட்டையர் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று பிற்பகல் களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.